ஹாய்ங்க, welcome to Anitha positivity சேனலுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளான ஈஸியான ரொம்ப டேஸ்டான ரசம் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரசம் சீரியஸாகவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ரசத்துக்கு தேவையான புளி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. புளி வந்து கம்மியாக போட்டிங்கன்னா தக்காளி கொஞ்சம் அதிகமாக போடுங்க. தக்காளி வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக போட போகிறீங்கன்னா புளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. புளி வந்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த புளி தண்ணி வந்து நம்மளுக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வருங்க. நெக்ஸ்ட்டு ரசத்துக்கு தேவையான தக்காளி எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு தக்காளி போட்டிருக்கேங்க. ஏன்னா நான் வந்து புளி வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க ஊற வச்சுருக்கேன். அதனால் தக்காளி நான் ரெண்டு போட்டிருக்கேங்க. நெக்ஸ்ட்டு அதுக்கு தேவையான பூண்டு எடுத்துக்கோங்க. தோலோடையும் போட்டுக்கோங்க பூண்டு. அப்புறம் காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு போட்டிருக்கேங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிளகு சீரகங்க. ரசத்துக்கு முக்கியமே மிளகு சீரகம் தானேங்க. அந்த மிளகு சீரகம் நீங்கள் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நீங்கள் அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்ற வேணாங்க. ஏன்னா தக்காளிலேருந்து தண்ணி வந்து வருங்க. அந்த தண்ணியே போதுங்க. நல்லா அரைச்சிட்டு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே பார்த்திங்கன்னா கடுகு போடணுங்க. கடுகு போட்டு லைட்டாக சீரகம் போடணுங்க. நல்லா அது வந்து அந்த கடுகு நல்லா வெடித்து வரப்போ பார்த்திங்கன்னா இந்த இந்த நம்ம தக்காளி பேஸ்ட் இருக்குல்லங்க, அதை எடுத்து நம்ம அந்த எண்ணெய் கூட சேர்த்து நல்லா வதக்கணுங்க. நல்லா வதக்குறப்ப பார்த்திங்கன்னா அந்த தக்காளி இருக்க பச்சை வாசனைலாம் போய் அந்த தக்காளி பேஸ்ட்லேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரவங்க. அது வரைக்கும் ஒரு டூ ஒரு த்ரீ செகண்ட் தான் ஒரு த்ரீ செகண்ட் தாங்க ஆகும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கின உடனே சாரிங்க, எங்கள் பாப்பா கொஞ்சம் அழுதாங்க, அதனால தாங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நீங்கள் நல்லா அதை வதக்கிக்கோங்க. வதக்குனிங்கன்னா அதுலேருந்து அந்த பச்சை வாசனை போயிட்டு அந்த ஸ்மெல்லே சூப்பராக வருங்க. அந்த ரசத்துக்கான ஸ்மெல்லே தானே சூப்பராக வருங்க. வரப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணி அந்த ரச பேஸ்ட்டில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோங்க தண்ணி, ஒரு ரெண்டு தண்ணி மாற்றி மாற்றி ரெண்டு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க புளியை. ஏன்னா ஒரு தண்ணியை நீங்கள் எடுத்தீங்கன்னா ரொம்ப திக்காயிடுங்க. கொஞ்சம் ரெண்டு தண்ணி இல்லைன்னா ஒரு மூணு தண்ணி, ஒரு ரெண்டு தண்ணி போதுங்க. ரெண்டு தண்ணி மாற்றி மாற்றி நீங்கள் அந்த தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா இந்த ரச பேஸ்ட்டோடு நீங்கள் புளி இந்த தக்காளி பேஸ்ட்டோடு ஆட் பண்ணி நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடணுங்க. மிக்ஸ் பண்ணிட்ட உடனே பார்த்திங்கன்னா அது பாருங்கள், அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதை தான் இப்போ உங்களுக்கு நான் காமிச்சிட்ருக்கேன். எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே இந்த பாருங்கள், இந்த புளி தண்ணியை வந்து அந்த ர தக்காளி பேஸ்ட்டில் ஆட் பண்ணி நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டோடனே கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடணுங்க. அப்புறம் நான் மஞ்சத்தூள் போட்டோன்னா இந்த ரசத்துக்கு தேவையான உப்பு கொஞ்சோண்டு போடணுங்க. உப்பு பார்த்து போடுங்க. ஏன்னா வந்து தக்காளி புளிப்பு, புளியும் புளிப்பு. உப்பு நீங்கள் நிறையா போட்டிங்கன்னா அப்புறம் ரொம்ப இதுவாகிடுங்க. அதனால் தக்காளி புளி வந்து இது உப்பு வந்து பார்த்து போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பெருங்காயம் போடணுங்க. பெருங்காயம் போட்டோன்னே நல்லா வந்து கொஞ்சம் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த ரசத்தை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. எப்பயுமே ரசம் நம்ம கொதிக்க எல்லாமே எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோன்னா ஒரு கொதி வரணும்னு சொல்லுவாங்கல்லங்க. அந்த ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணணுங்க. நம்ம வெயிட் பண்ண உடனே நம்ம கிட்டே இருக்க கொத்தமல்லியை வந்து ரசத்து மேலே போட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க கேஸை. ரசத்தை வந்து அதே பாத்திரத்தில் வைக்கக்கூடாதுங்க, வேறு ஒரு பாத்திரத்தில் ஊற்றணுங்க. நம்ம அதே பாத்திரத்தில் வச்சோன்னா பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ரசம் வந்து எப்பயுமே பார்த்திங்கன்னா சில்வர் இதில் தாங்க ஊற்றி வைக்கணும், அலுமினியத்தில் ஊற்றி வைக்கக்கூடாதுங்க. ரசத்தை பொறுத்த வரைக்கும் தெரியாமல் நீங்கள் அலுமினியத்தில் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா அது வந்து செல்லி மாதிரி ஓட்டை மாதிரி விழுந்துருங்க. அதனால் இந்த ரசம் வந்து வைக்கிறது வந்து அலுமினிய கடாயில் வச்சுக்கலாங்க. ஆனால் அதை மாற்றுறது வந்து சில்வர் கடாயில் தான் நம்ம மாற்றி வைக்கணும். நீங்கள் சில்வர் கடாயில் ஊற்றிட்டு நீங்கள் வந்து ஒரு அந்த அப்படியே ஊற்றிட்டோன்னே பார்த்தீங்கன்னா அந்த ரசமே சூப்பராக இருக்குங்க. அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு வந்து டைஜஷன்லாம் கூட ஆகாமல் இருந்தால் நீங்கள் இந்த ரசம் வந்து ஒரு சின்ன கிளாஸில் ஊற்றி குடிச்சிங்கன்னா டைஜஷன் ஆகிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்கள் வீட்டில் குட்டி பாப்பாலாம் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்குலாம் நீங்கள் இட்லி ஊட்டுற மாதிரி இருந்தால் இட்லி கூட இந்த ரசம் மிக்ஸ் பண்ணி லைட்டாக நீங்கள் இப்போ வந்து ஒரு ஆறு மாதத்துலேருந்து ரெண்டு வயசு குழந்தைங்களா இருப்பாங்களாங்க, அவங்களுக்கு வந்து ரசத்தில் வந்து இட்லி மிக்ஸ் பண்ணி ஊட்டினா கூட அவங்க சூப்பராக இருக்குங்க, அவங்க சாப்பிடுவாங்க. எங்கள் ப எங்கள் பொண்ணுக்கு நாங்கள் அப்படி தாங்க ஊட்டுவேன். சீரியஸாகவே இந்த ரசம் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஓகேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். சே பிடிச்சிருந்தா சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.